திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகபிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் வாழ்த்தி வணங்கி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கடம்பூர் என்ற தலத்து பதிகம். இது சிதம்பரத்துல இருந்து பதினைந்து மைல் தொலைவில் இருக்கு. ஆஹ் காட்டு மன்னார்குடியிலிருந்து மூன்று மைல் தொலைவில் இருக்கு. இது வந்து ஒரு கரக்கோயில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மக்களோட பேச்சு வழக்குல மேலக்கடம்பூர் என்று வழங்கப்படுகிறது. கருவறை அடிப்பாகம் வந்து குதிரை பூட்டிய தேர் போன்ற அமைப்போட சக்கரங்கள்லாம் வச்சு அது இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரதம், சக்கரம், அதான் தேரு ரதம் எல்லாம் ஒண்ணுதான் அப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். கடம்பு அப்படிங்கிறது தல விருட்சம், அதை வைத்தே கடம்பூர்ங்கிறது பேராயிட்டு. ஆஹ் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் காத்தல் என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு அப்பர் சுவாமி பாடினாங்களே, அந்த தலம் தான் இது. ஆஹ் ஊர் வந்து கீழே கடம்பூர் மேலே கடம்பூர்னு ரெண்டு பிரிவா இருக்கு. கீழே கடம்பூர்ல இருக்கிறது கடம்பூர் இளங்கோயில்னு சொல்லுது, அதுதான் அப்பர் சுவாமி பாடியிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. வைப்பு தலமாக இருக்கு. பாடல் பெற்ற கோயில் வந்து மேலே கடம்பூர்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்திரன் வந்து வழிபட்டு அமுத கலசமும் முருகப்பெருமான் வழிபட்டு வில்லும் பெற்ற சிறப்பு தலம். அங்காரகன் வழிபட்டதுனால இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவங்க எல்லாம் வழிபட்டால் அது நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆஹ் சுவாமியுடைய திருநாமம் அமிர்தகடேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் வித்யு ஜோதி நாயகி, ஜோதி மின்னமேன்னு சொல்லப்படுது. தலவிருட்சம் வந்து கடம்பு, தீர்த்தம் வந்து சக்தி தீர்த்தம், அது கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆஹ் தேவேந்திரன் வந்து பூஜித்து வரம் பெற்றான். அப்புறம் வந்து அவன் வந்து இந்த தன்னோட கரத்தால அகழ்ந்து இதை கொண்டு போக முயன்றான் தன்னோட அம்மா வழிபடணுங்கிறதுக்காக. அதனால இது கரக்கோயில், கடம்பை கரக்கோயில்னு அழைக்கப்படுகிறதுன்னு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இப்ப இருவராலும் பாடல் பெற்றிருக்கு அப்படிங்கறது நமக்கு தெரிய வருது. ஆஹ் நகரத்தாரோட திருப்படி பெற்ற கோயில். ராஜகோபுரம் மூன்று நிலைகளை உடையதா இருக்கு. கிழக்கு நோக்கின வாசல், கொடிமரம் கிடையாது. ஆஹ் முன் மண்டபத்துல இருந்து பார்த்தா நேர மூலவர் சன்னதி, வலப்பக்கம் அம்பாள் சன்னதி, தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். நடராஜர் சபையும் இருக்கு. ஆஹ் சுவாமி சன்னதியில உள் பக்கத்துல உற்சவ திருமேனிகள்லாம் இருக்குங்கிறதையும் பாக்குறோம். நடராஜரும் சிவகாமியும் சிலா ரூபத்துல இருக்காங்க. மூலவர் வந்து ஒரு பக்கம் சாய்ந்து சற்று கூராக இருக்குது. பிரகாரத்துல உள்ள விநாயகர் உருவமும் சற்று சாய்ந்து இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, ஆஹ் இந்திரனோட இந்த தலத்துல வந்து இந்திரனோட தாய் வந்து வழிபட்டுட்டு இருக்கும் போது முதுமை கருதி அவளுக்கு அவ எளிதாக வழிபடட்டுமேன்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து குதிரைகளை எல்லாம் பூட்டி இந்த கருவறையை இழுத்து செல்ல முற்படும் போது விநாயகரை வேண்ட மறந்ததால் விநாயகர் தன்னோட வலக்காலை ஊன்ற அது அசையாமல் அப்படியே நின்றுட்டு தன்னோட பிழையை உணர்ந்த இந்திரன் கருவறையை எடுத்து செல்லக்கூடிய முயற்சியை கைவிட்டுட்டு இங்கேயே வழிபட்டு அருள் பெற்றான். அப்படி ஊன்றிய நிலையில இருக்கிறதுனால விநாயகர் கொஞ்சம் சாந்தமா சாஞ்ச மாதிரி இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்புறம் சுப்பிரமணியர் இருக்காரு, நால்வர், மகாலட்சுமி, துர்வாசர், பைரவர், சனி சனீஸ்வரன், அடுத்து சந்திரன், சூரியன், எல்லா சன்னதியுமே இருக்கு. ஆஹ் அம்பாளை வந்து சுவாமி வந்து தன்னால தொடை மேல வைத்திருக்கிறார். அந்த மூர்த்தி வந்து பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்பிரகாரத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள்ல நாள்தோறும் நான்கு கால வழிபாடு நடைபெறுது. பெருவிழா கிடையாது. ஆனா நவராத்திரி போன்ற விசேஷ காலங்கள்ல கொஞ்சம் பூஜை நடைபெறுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இந்த பதிகத்தின் பொருளை நாம் சிந்திக்கலாம். முதல் பாடல், அது பார்க்கறதுக்கு முன்னாடி பதிக வரலாறு. வாழ்வொளி புத்தூர்ல வழிபட்டு வந்த திருஞான சம்பந்த பெருமான் பார்ப்புகழ் பதிகங்கள்லாம் பாடி வார்பொழில் கடம்பையும் வணங்கி மகிழ்ந்த பொழுது அருளியது இந்த பதிகம் என்று இது சொல்லப்படுகிறது. சரி, இப்போது பதிகத்தை பார்க்கலாம். முதல் பாடல். வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்சடையானை தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை கானமரும் பிணை புல்கி கலைவயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாழ்தொழ வீடெளிதாமே அப்படின்னு சொல்லப்பட்டது.
வானத்தில் பொருந்தி இருக்கக்கூடிய திங்களையும் கங்கையையும் ஆஹ் தன்னோட ஜடையில வைத்திருக்கிறார் இல்லையா? மருவிய ஜடு, வார் சடை, நீண்ட ஜடையை உடைய, வார்னா நீண்ட அர்த்தம். தேன் பொருந்திய கொன்றை மாலையை சூடியவர் கொன்றை வேந்தன். தேவர்களால் தொழப்படுபவர் இல்லையா? எல்லாருக்கும் யாவர்கோன் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? மூவர்கோன் யாவர்கோன் அப்படின்னு வருது இல்லையா? அதனால எல்லாராலும் தொழப்படுபவர், குறிப்பாக தேவர்களாலும் தொழப்படுபவர். அடுத்தால இதுக்கு வந்து நமக்கு ஒரு வரி ஞாபகத்துக்கு வரும். அப்பர் சுவாமியுடைய தேவார நாலாம் திருமுறையில தொழப்படும் தேவர் தொழப்படுவானை தொழுத பின்னை தொழப்படும் தேவர் தம்மால் தொழுவிக்கும் தன் தொண்டரையே. தன்னோட அடியார்களையும் தேவர்கள் தொழுவார்கள் அப்படிங்கும் போது சுவாமியை தொழுவதில் எந்த ஐயமும் கிடையாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஆஹ் கான் அப்படிங்கிறது காட்டை குறிக்கிறது. அங்கே அம அங்கே இருக்கக்கூடிய பிணைங்கிறது பெண்மானை குறிக்கிறது, கலைங்கிறது ஆண்மானை குறிக்கிறது. அப்ப காடுகள்ல பெண்மானை தழுவி ஆண்மான்கள் மகிழக்கூடிய கடம்பூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய இயல்புடையவராகிய பெருமான் திருவடிகளை தொழுதால் நமக்கு வீடு எளிதாக கிடைக்கும். எந்த வீடு? சொந்த வீடாகிய வீடு பேரு அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு முதல் பாடல்ல. சரி, இனி இரண்டாவது பாடல். அரவினோடு ஆமையும் பூண்டு அந்துகில் வேங்கை அதழும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி பரவும் தனி கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கு அதுவாமே என்பது பாடல். என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாம்பு, அரவுன்னா பாம்பு, அப்புறம் ஆமை, ஆமையோட ஓடு, இதெல்லாம் அணிந்து ஆடையாக எதை அணிஞ்சிருக்காரா சுவாமி? அந்துகில் அப்படின்னு கொடுத்துருக்கலையா, வேங்கை அதழ், வேங்கைன்னா புலி, புலித்தோலை உடுத்தி அழகான அந்த முடி மேல என்ன வைத்திருக்கிறாரா? வெண்புரையை சூடி பலராலும் விரும்பி பரவ பெறக்கூடிய கடம்பூரில் எழுந்தருளிய பசிய கண்களை உடைய அந்த வெள்ளேறு ரிஷப வாகனம், அதுல இருக்கக்கூடிய அண்ணலின் திருவடிகளை எப்ப வணங்கணும்? இரவும் பகலும் பணிய நமக்கு இன்பம் ஆஹ் உள்ளதாகும். அப்பர் சுவாமிகளும் சொல்வார்ல, இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் அப்படின்னு அவர் சொல்வார் இல்லையா, அதை இங்க நம்ம நினைச்சுக்கலாம். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் புலித்தோலாகிய ஆடையை அணிஞ்சு முடி மேல திங்களை சூடி விரு விரும்பி பரவக்கூடிய கடம்பூர்னு கொண்டு கூட்டிக்கிடலாம். இதுல வந்து துகில், அம் துகில் வருது இல்லையா, அது வந்து அம்பிகைக்குரியது துகில், அரணுக்குரியது அதழ், அந்த புலித்தோல், ரெண்டும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அர்த்தநாரீஸ்வரரா இருப்பார் இல்லையா, அது சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து பரவும் தனிக்கூடம்னு வருது இல்லையா, பரவுதல், அதை வந்து இங்க வாழ்த்துதல் துதித்தல் வழக்கமா நம்ம பொருள் கொள்வோம்ல, அப்படி பொருள் கொண்டா இந்த இந்த இடத்துக்கு அது சரியா வர மாட்டேங்குது அப்படிங்கறத நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க உரையாசிரியர்கள்லாம். ஆஹ் அதற்கு அடுத்தால பரவுங்கிறது இங்க வந்து அவர் எழுந்தருளி இருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் இந்த இடத்துல நம்ம கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். இழிபடும் இன் சொல்லினார்கள் இருங்குழல் மேல் இசைந்து ஏற தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடி ஒண்ணுதலோடு உடனாகி புலியதழ் ஆடை புனைந்தான் பொன்கழல் போற்றுதும் நாமே அப்படிங்கிறது பாடல். இழிபடு இல்லையா, இழி அப்படிங்கிறது ஏழு இசைகளில் ஒன்று. இழி என்னும் இசை. ஏழு இசைன்னா நம்ம எதெல்லாம் சொல்லுவோம்? குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விழி, தாரம். அந்த இழியத்தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. யாழ் மீட்டுவாங்கல்ல, அந்த ஏழு நரம்புக்குமே அந்த ஏழு நரம்புல ஒண்ணு வந்து இழி அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏழு இசையில ஒன்றாக இருக்கிறது சொல்லின் இனிமையும் இல்லையா, இழிங்கிற இசையின் இனிமையும் வேறுபடாம இருக்கும்படியாக ஆஹ் அந்த மக்கள் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களோட கரிய கூந்தலில் புகைப்படியும்படி, அவங்களோட கூந்தல் எல்லாம் புகைப்படியுது, அந்த அளவுக்கு அந்தணர்கள் வந்து ஆகுதி, அதாவது வேள்வி செய்யறாங்க. தீத்தொழிலாருங்கிறது அந்தணர்கள் செய்யக்கூடிய தொழில், அதாவது ஹோமம் வளர்க்காங்கன்னு அதைத்தான் சொல்லியிருக்கு. அவங்க எல்லாம் கடம்பூர்ல இருக்காங்க. அந்த ஒளி பொருந்திய வெண்பிறை சூடி இல்லையா, ஆஹ் ஒன்னுதலோடு உடனாகி இல்லையா, ஒள்நுதல்ங்கிறது ஒளிமயமான நெற்றியுடைய உமாதேவியை குறிக்குது. அப்படி அவளோட உடனாக இருக்கிறார். புலியதழ் ஆடை புனைந்துள்ளார் இல்லையா, புலித்தோலை உடுத்தி இருக்கக்கூடிய பெருமான், அவரோட பொற்கழல்களை நாம் போற்றுவோம் என்பது இந்த பாடலோட சாராம்சம். நம்ம எங்க இருந்து அவரை நினைச்சாலும் அவர் அங்க வந்து நமக்கு அருள் செய்வார் இல்லையா, அதைத்தான் அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். பொன் கழல்ங்கிறது பொன் போன்றும் சேவடி, கழல்ங்கிறது ஆகு பெயராக திருவடியை குறிக்குது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். சரி, இனி நான்காம் பாடல்.
பறையோடு சங்கம் இயம்ப பல் கொடி சேர் நெடுமாடம் கரையுடை வேல் வரி கண்ணார் கலை ஒலி சேர் கடம்பூரில் மறை ஒலி கூடிய பாடல் மருவி நின்று ஆடல் மகிழும் பிறை உடை வார்சடையானை பேண வல்லார் பெரியாரே அப்படிங்கிறத பாக்குறோம். பறைனா நமக்கு தெரியாது, ஒரு வாத்தியம். சங்கு, அதுவும் சுவாமிக்கு அந்த சங்கொலி ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ஒலிக்க பல வகையான ஆஹ் கொடிகள் கட்டிய மாட வீடுகள்ல ஆஹ் வேல்வரி கண்ணார் இல்லையா அப்படிங்கிறது பெண்களை குறிக்குது. அவங்க ஆடக்கூடிய ஒலி நிறைந்த கடம்பூர்ல, கலை ஒலி சேர் கடம்பூர்னு கொடுத்துருக்கு இல்லையா, ஆடக்கூடிய ஒலி கேக்குது. கலைங்கிறது மேகலை, இடுப்புல அணியக்கூடியது. அப்ப மாடங்கள்ல பெண்கள் ஆடுவதால் உண்டாகக்கூடிய ஒலியும், மறை ஒலிங்கிறது வேத முழக்கம் அடுத்தால கூடிய பாடல் மருவி இல்லையா, வேத கீதம் அது. அங்கே ஆடல் மகிழும் சடையான் இல்லையா, ஆஹ் அழகாக அந்த வார்சடை, நீண்ட ஜடை, அதை உடைய பெருமான் என்ன செய்யறாரு, பிறையும் சூடியிருக்காரு. ஆஹ் வேத ஒலியோடு கூடிய பாடல்கள் பாடி ஆடி மகிழக்கூடிய பெருமான் பிறை சூடிய நீண்ட ஜடையை உடையவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. பேண வல்லார் அப்படின்னா அவரை போய் நம்ம என்னத்தை பேண போறோம், விரும்பி வழிபடுவதைத்தான் பேணுதல் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெரியோர் அப்படின்னா திருவருள் பெருமை உடையவர்கள் அப்படிங்கிறது பொருள். சரி, இனி ஐந்தாம் பாடல். தீ விரிய களலார்ப்ப சே எரி கொண்டு இடுகாட்டில் நாவிரி கூந்தல் நல் பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாரே அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு பாடல்கள்ல பூரா நிறைய பாடல்கள்ல நமக்கு பலன் சொல்லிக்கிட்டே தான் வர்றாரு. பொதுவாக திருக்கடை காப்புல சொல்றதுக்கு பதிலா இப்படி நிறைய பதியங்கள்ல பாடல் தோறுமே பலன் சொல்றாரு. சரி, இப்ப இதுல என்ன சொல்லியாச்சு? தீவிரிய கழலார்ப்ப சே எரி கொண்டு இடுகாட்டில் நட்டம் நவின்றோன்னு சொல்லும்போது தீ போன்ற ஜடை விரியுது, கழல் ஒலிக்குது, அந்த செந்தீயை கையில் ஏந்தி இருக்கிறார் பெருமான், ஏந்தி கொண்டு இல்லையா. அடுத்து ஆஹ் இந்த பேய் கணங்கள்லாம் இருக்கு இல்லையா காட்டுல, நாவிரி கூந்தல் நற்பேய்கள் இல்லையா, அந்த பேய் கணங்கள்லாம் நகைக்கும்படியாக, அதாவது உலக அனைத்தும் கற்பொடியாகி அழியக்கூடிய அந்த சர்வ சம்ஹார காலத்துல அகண்டாகார பெருவெளியில தான் தனியனாக இலங்கி திருநடம் பயில்பவர் சிவபெருமான். அதை அழகா சொல்லி, நாவிரி கூந்தல் நீட்டிய நாவையும் நாக்கு நீண்டிருக்கும், பரந்த கூந்தல் விரிச்சு கிடக்கக்கூடிய முடியவும் உள்ள பேய்கள்லாம் நகுதல் சிரிக்குது இல்லையா, அந்த நகுதலை செய்ய நகைக்க நடனம் ஆடக்கூடியவர் பெருமாள் நட்டம் நவின்றார். அடுத்து சோலைகளில் மலர்ந்த கொன்றை மலர்களும் ஆஹ் ஆமா அதை நுதல் விழியம் கண் முதலான நெற்றி கண்ணை உடையவரும் ஆகிய கடம்பூரில் இருக்கக்கூடிய பெருமான் இல்லையா, அவரு பாவிரி பாடல் பயில்வார். அப்படின்னா என்னது? ஓசை பெருகிய பாடல், பான பறந்து செல்வதோர் ஓசை. பயில்வார்னா பயிற்சி செய்பவர்கள். யாரெல்லாம் இப்படி பாடல்களை பயில்கின்றார்களோ அவங்களுக்கு பழியோடு பாவம் இலரு. பழி இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் புகழ் பழிக்கு பதிலு, பாவம் இல்லான்னு சொல்லும் போது புண்ணியம். பழி பாவம் இருக்காது, புகழும் புண்ணியம் உள்ளவராக வாழ்வார்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியாச்சு. இனி ஆறாவது பாடல். தன் புனல் நீழ்வயல் தோறும் தாமரை மேல் அனம் வைக கண்புணர் காவில் வண்டு ஏற கள் அவிழும் கடம்பூரில் பெண்புனை கூருடையானை பெண்ணு சடை பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இல்லாதவர் தாமே அப்படின்னு சொல்றார். தன் அப்படின்னா குளிர்ச்சி, குளிர்ந்த நீர் நிறைந்த, புனல்னா நீர் நிறைந்த வயல்கள்ல முளைத்த தாமரைகள் தோறும் அனம் அப்படிங்கிறது அன்னங்கள், அதெல்லாம் அதுல இருக்க கண் கவரக்கூடிய சோலைகள்ல வண்டுகள்லாம் மொய்க்க மலர்கள்லாம் தேன் பிளிற்ற அந்த கடம்பூர்ல மாதொரு பாகனாக பின்னிய சடையனாக, சுவாமி இதுலயும் பின்னு ஜடைன்னு வந்திருக்கு, பின்னிய சடையனாக விளங்கக்கூடிய பெருமானை பண்ணமைந்த பாடல்கள் பாடி பரவுபவர்களுக்கு பாவம். ஏற்கனவே நம்ம பாக்குறோம் இல்லையா, ஆஹ் அந்த பதிகத்தை படிச்சா பாவம் இலர் பாவம் அறுக்கப்படும் இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். பலன் சொல்லும் போது நிறைய எப்படின்னாலும் தனித்தனியா சொல்லாட்டாலுமே பதிகம் பாடினால் பாவம் அரும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். பாவம் நீங்கும் எப்படின்னாலும் வச்சுக்கலாம். சரி, கண் புனர் கா அப்படிங்கிறது கண்கள் தாமே சென்று புணருக்கு தகுந்த அழகான சோலைகள் அப்படிங்கிறத குறிக்குது. கள்ளுன்னா தேனுன்னு நமக்கு தெரியும். அவிழும்னா அலரும் இல்லையா? வண்டுகள் ஏறுவதால் மலர்கள்ல இருந்து தேன் நெகிழ அது அப்படி அவிழுது அப்படிங்கிறத பாக்குறோம். பெண் புனை கூருடையானா நமக்கு தெரியும், மாதியலும் பாதியன் அர்த்தநாரீஸ்வரர். பின்னு சடைங்கும் போது பின்னிய ஜடை இல்லையா? ஆஹ் பண்புனை பாடல்ன்றது பண்களால் அழகு செய்யப்பட்ட பாடல்கள். பண்ணின் பயனாம் நல்லிசை என்று சேக்கிழார் பெருமான் ஆஹ் சண்டேஸ்வர நாயனார் புராணத்துல சொல்லியிருப்பார். சரி, இனி ஏழாவது பாடல். பலிகள் செம்மலர் சார பாடலோடு ஆடல் அறாத கலிகள் வீதி கலந்த கார்வயல் சூழ் கடம்பூரில் ஒலிதிகழ் கங்கை கரந்தான் முன்னுதலாள் உமை கேள்வன் புலியதழ் ஆடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். சிவ பூஜை பண்ணக்கூடியவங்க எல்லாம் பூஜைக்கு வேண்டிய செம்மையான மலர்களை எல்லாம் கொய்து இல்லையா, பலிகள் செம்மலர் சாரன் வருது இல்ல, பலிங்கிறது பூஜையை குறிக்குது, சேது புராணத்துல அது சொல்லப்பட்டிருக்கு. செம்மலர்கள்ங்கிறது நல்ல பூக்கள், செம்மையான மலர்களை எல்லாம் கொய்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? பாடலோடு ஆடல் அறாத பாடியும் ஆடியும் மகிழக்கூடிய ஒலி நிறைந்த வீதிகளையும் நீர் நிரம்பிய வயல்களையும் இல்லையா? இப்ப பாடலோடு ஆடல் நிறைஞ்சது, அறாதன்னா நீங்காதன்னு அர்த்தம். கலி அப்படிங்கிறது ஒலியை குறிக்குது, எல்லா ஒலியும் கேக்குது இல்லையா? கடம்பூர் வீதியுள்ளார், வீதியில உள்ளவங்க சிவபூஜைக்கு பொருந்திய பூக்கள் கொண்டு வந்து பூசித்து பாடுதலும் ஆடுதலும் செய்வார்கள் அப்படின்னு கூட ஒரு பொருள் எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியாச்சு? கங்கையை முடியில் மறைத்தவர் கங்காதரமூர்த்தி, உமையொரு பாகன், புலித்தோலை அரை கசைத்தவர். அந்த பெருமானோட புகழ போற்றுவதுதான் பொருளுடைய செயல் அப்படிங்கிற, மற்றதெல்லாம் பொருளற்ற செயல். எப்போதும் இனியானே என் மனத்தே வைத்தேன்னு சொன்ன மாதிரி பிறவி பயனா ஆகமங்களை எல்லாம் உணர்ந்து சிவபெருமான் திருவடி மலர்களை எப்போதும் இடைவிடாமல் போற்றுவதை தவிர பிரிதொன்றும் இல்லை என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால போற்றல்ங்கிறது துதித்தல்ங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். உடம்போட பயனே இறைவனை போற்றுவதற்காகத்தான்.
ஆஹ் போற்றாமல் இருப்பது உடம்பு எடுத்ததுக்கு பயனே கிடையாது. அப்ப கண்டிப்பாக இறைவனை பற்றிய பொருள் சேர் புகழை நமக்கு உணர்த்தக்கூடிய திருமுறை. நம்ம நம்மளால அவரை எப்படி போற்றணும்னா நமக்கு தெரியாது, அதுக்கு தகுந்த வார்த்தைகள் எல்லாம் கூட நமக்கு சொல்ல தெரியாது. அந்த பதியங்களை எல்லாம் படிச்சாலே போதும் நமக்கு. சரி, ஆக அந்த அளவிலே இந்த பாடல் நிறைவு செய்துவிட்டு இனி அடுத்து எட்டாவது பாடல். பூம்படுகில் கயல் பாய புல் எரிய புறங்காட்டில் காம்படு தோழிய நாளும் கண்கவரும் கடம்பூரில் மேம்படு தேவியோர் பாகம் மேவி எம்மான் என வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே அப்படிங்கிறது பாடல். அழகான இல்லையா, படுகுன்னு வருது இல்லையா, படுக நீர்நிலையை குறிக்குது. அப்போ அழகான நீர்நிலைகள்ல என்ன இருக்கு? கயல், கயல் மீன்கள் பாய, அதனால பறவைகள்லாம் இரிந்து ஓட விளங்கக்கூடிய கடம்பூர்ல ஆஹ் மூங்கில் போன்ற தோள்களை உடைய பெண்கள் இல்லையா, மனங்கவரும், அவர்களுடைய மனங்கவரும் இயல்பினாக பெருமான் விளங்குகின்றார். அவர் புறங்காட்டில் ஆடுகின்றார். ஆஹ் தேவியோர் பாகமாக மாதொரு பாகனாகவும் இருக்கிறார். அதனால அந்த தலத்துக்கு போய் மாதொரு பாகனே எம்மானேன்னு ஆஹ் வாழ்த்தி நல்ல மலர்களை தூவி தொழுதால் தீயன எல்லாம் கெடும் என்று மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இது எட்டாவது பாடல். ஆனா இதுல வந்து ராவணனை பற்றிய செய்தி இல்லை. இனி ஒன்பதாவது பாடல். திருமார்பில் அவர் திருமரு மார்பில் இல்லையா, ஆஹ் திருமரு மார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவருமாய் அரியொன்னா எரியுருவாகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே என்பது பாடல். பாடல் தோறும் பலன் சொல்லிக்கிட்டே வர்றார் இல்லையா. சரி, ஆஹ் திரு மறு மார்பு இல்லையா, திருமகள் மருவிய மார்பினனாகிய திருமாலும் மாமலரோன்னா நமக்கு தெரியும் யாரு, நான்முகனும் இருவராலும் அறிய முடியாத, அறிய முடியாதுன்னு மட்டும் முடிக்கல, எரியுருவாகிய ஈசன். அப்ப இந்த பாடலை திருக்கார்த்திகை என்று பஞ்சபுராணத்துக்கு பாடலாம் இல்லையா அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியாச்சு, அவங்க இருவரும் அறிவொன்னா அறிவதற்கும் இயலாத இல்லையா, அவங்களால அறிய முடியல, எரியுருவாகிய ஈசன். ஆஹ் கருவறை அப்படிங்கிறது இதுல என்ன, கரிய நிறத்தில் மலை போன்ற இல்லையா ராவணன், அவன் வந்து அந்த மலையை எடுக்க முற்படும் போது அவனை காலால் அடர்த்தவர். இப்ப ஒரே பாடல்ல ஒன்பதாவது பாடல் வழக்கம் போல திருமாலும் பிரம்மனும் பேசப்படுறாங்க. ஆனா அவங்கள முன்னால அவங்க வரலாறு சொல்லி பின்னாடி ராவணனோட வரலாறு சொல்லப்பட்டது. அவரை காலால் அடர்த்தவரும் ஆகிய பெருமானது கடம்பூரை அடர்ந்து அடைந்து என்ன செய்யணுமா, பொருந்திய இந்த பாடல்களை எல்லாம் பாடி யார் போற்றுகின்றார்களோ அவங்க வானுலகத்தை பெறுவார்கள் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனி பத்தாவது பாடல். ஆடை தவிர்த்து அறங்காட்டும் அவர்களும் அந்துவர் ஆடை சோடைகள் நன்னெறி சொல்லார் சொல்லினும் சொல்லல்ல கண்டீர் வேடம் பல பல காட்டும் விகிர்தன் நம் வேத முதல்வன் காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே என்பது பாடல். ஆடையின்றி அறங்கூட சொல்லக்கூடிய சமணர்கள், துவராடை உடுத்து அறநெறிய போதிக்கக்கூடிய பதர்களாகிய பௌத்தர்கள், அவங்க நன்னெறின்னு சொன்னாலும் அதெல்லாம் மெய்ச்சொற்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேடம் பல பல காட்டும் விக்கிரதன் அப்படின்னு சொல்லுவோம். பல பல வேடமாகும் பரன் பாக்குறோம் இல்லையா, அதை நினைச்சுக்கலாம். பல்வேறு வடிவங்களை கொண்ட சிவபெருமானும் நம்முடைய வேத முதல்வனும் அப்புறம் காடதனில் நடமாடுகிறார். எந்த காட்டுல? சுடுகாட்டுல. உலகமே அழியும் போது அதுல கள்ளி புதுகாட்டில் ஆடுகின்றாயின்னு அப்புறம் சுவாமி சொல்றாரு, நினைச்சுக்கலாம். ஆஹ் கண்ணுதலாம் நெற்றி கண்ணை உடையவர் ஆகிய பெருமான் எழுந்தருளி இருப்பது கடம்பூர் என்று இந்த பாடல் சொல்கிறது. இனி பதினோராவது பாடல். விடைநவிலும் கொடியானை வெண்கொடிசேர் நெடுமாடம் கடைநவிலும் கடம்பூரில் காதலனை கடல் காழி நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படைநவில் பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாரே இல்லையா அப்படின்னு அழகா சொல்லியாச்சு. விடைன்னா நமக்கு தெரியும் ரிஷபம், அந்த சின்னத்தை அறிவிக்கக்கூடிய கொடியை உடையவர். அவருக்கு ஊர்தியும் ரிஷபம் தான், கொடியும் ரிஷபம் தான். அடுத்து வெண்கொடிகள் சேர்ந்த உயர்ந்த வாயில்களை கொண்ட மாட வீடுகளை உடைய கடம்பூரில் விரும்பி இருப்பவர். காதலன்னா விருப்பம் உடையவர். கடலை அடுத்துள்ள இந்த காழி மாநகரில் தோன்றிய நன்னடை உடைய ஞான சம்பந்தன் நன்மை அருளுமாறு வேண்டி பாடிய சாதனமாகிய இந்த பாடல்கள் பத்தையும் யாரு ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு பழியும் கிடையாது, பாவமும் கிடையாது. ஏற்கனவே பாடல் அஞ்சுல பார்த்ததுதான், புகழும் புண்ணியமும் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆஹ் விடை நவிலும் கொடியா நமக்கு தெரியும் ரிஷப கொடின்னு. வெண்கொடிங்கிறது வெள்ளை துணி கொடி, அது அந்த வீடுகள்ல எல்லாம் அவங்க அலங்காரத்துக்கு கட்டியிருக்கிறது. கடைங்கிறது வாயிலை குறிக்கும். காதலன்னா உயிர்களுக்கெல்லாம் அருள் காதல் விளைவிப்பவர் நம்முடைய பெருமான், அன்பு உருவமானவர், அன்பே சிவம் இல்லையா.
ஆஹ் நடை நவீன் அப்படின்னா ஞானசார், நடைங்கிறது ஞான சாரத்தை குறிக்கிறது. நன்மையால் ஏத்தி மங்களமாக ஏத்தியது அப்படின்ட்டு. படை நவில் பாடல் அப்படிங்கிறதுக்கு திருவருள் சாதனமாக நவின்ற பாடல்கள் இல்லையா அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆஹ் அது வந்து நமக்கு சுவாமிக்கு வந்து நிவேதனம் இந்த பாடல்கள்லாம் அப்படிங்கிறதையும் மனசுல எடுத்துக்கொள்ளலாம். ஆக பழி பாவம் இன்றி வாழலாம் என்பதை இந்த பதிகத்தில் நமக்கு உணர்த்தியுள்ளார் நம்முடைய குருநாதர். இந்த அளவிலே இதை நிறைவு செய்து கொண்டு இப்போது இந்த சிந்தனைக்கு இதுகாரும் உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து ஆர்வத்தோடு இதனை பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் saivam டாட் ஆர்க் பொறுப்பாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் விருப்பத்தோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.